காஞ்சிபுரம் சீரீஸில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஏகாம்பரநாதரோட தங்க தேரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா அவரோட ரிஷப வாகனம். இந்த வாகனமும் வருஷத்தை ஒரே ஒரு நாள் தான் வெளியில் வருமாங்க. அதுவும் பங்குனி உத்திர திருவிழா அன்னைக்கு தான் வரும். அந்த திருவிழா பத்து நாள் நடக்கும். இப்போ நம்ம தங்கத்தேரை பற்றி பார்ப்போம். இந்த தங்கத்தேர் பார்த்திங்கன்னா காஞ்சி காமக்கோட்டி மடத்தில் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி செய்திருக்காங்க. அரௌண்ட் இருபத்தி மூணு கிலோவுக்கு மேலே சேர்த்து செய்திருக்காங்க. இதனோட உயரம் பார்த்திங்கன்னா ஒரு சு இருபத்தைந்து அடி, அதுக்கப்புறம் நீளம் பார்த்திங்கன்னா பதிமூணு அடி அண்ட் அகலம் வந்து பத்தடி. ஃபுல்லாக பெர்மா தேக்கில் செஞ்சு அதுக்கு மேலே காப்பர் பிளேட்டிங் வச்சு அதுக்கு மேலே ஃபைனலாக கோல்டு ஃபுல்லாகவே வச்சு தகடு அடிச்சிருக்காங்க. இந்த தேரோட வடிவமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா நான்கு வேதங்களை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி நாலு குதிரையும் அதன் மேலே பிரம்மதேவர் உட்கார்ந்து ஓட்டுற மாதிரியும் இருக்குது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா நாலு சாமர பெண்கள், எட்டு கந்தர்வர்கள், பதினாறு நந்திகள், எட்டு சங்கநாத பூதங்கள், எட்டு சன்ஃப்ளவர் அண்ட் இருபத்தி நான்கு யாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புராணம் சம்மந்தப்பட்ட, அதாவது ஏகாம்பரநாதரோட புராணங்கள் அண்ட் அவர் என்னென்ன வாகனம் யூஸ் பண்ணுறாரோ அது எல்லாமே அந்த தேரில் பதிச்சிருக்காங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா யானை, குதிரை, ஒட்டகம், அதுக்கப்புறம் சில நிறைய சிவனடியார்கள் சேர்ந்து தேவாரம், திருவாசகம் அண்ட் சிவப்பாடல்கள் எல்லாம் பாடி கைலாத கைலாசத்தில் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் யூஸ் பண்ணி மியூசிக்கோட சுவாமியை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இது எங்கேருந்து வருது அப்படின்னா பெரியவரோட மணி மண்டபத்துலேருந்து காமக்கோட்டி மடத்துக்கு போய் அங்கே சில பூஜைகள் பண்ணிவிட்டு கோவிலில் கொடுக்க போகிறாங்க. மனிதர்களுக்கு எப்படி ஒவ்வொரு அங்கம் இருக்கோ, பாதம், கால், முட்டி, அதுக்கப்புறம் இடை, அதுக்கப்புறம் மார்பு, கழுத்து, தலை, அதே மாதிரி தான் தேருக்கும் வந்து இந்த மாதிரி பாதங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா அதிஷ்டானம், பித்தை, பிராஷ்டிரம், கிர்வம், சிகரம் அண்ட் ஸ்டுபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேசிஸில் தான் இந்த தேரையும் கட்டமைச்சிருக்காங்க. மக்கள் அனைவரும் கோவிலில் போய் சாமி கும்பிடுவாங்க. வருடத்தில் ஒரு நாள் வந்து சுவாமி அவரோட சந்நிதியை விட்டு தேரில் வெள்ளோட்டம் வரும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த வடம் பிடிச்சு இழுக்கிறப்போ சுவாமி வந்து எல்லா மக்களுக்கும் அங்கே இருக்கிற தாவரங்கள், விலங்குகள், புல், பூச்சி எல்லாத்துக்குமே தீட்சை கொடுப்பாரு. அதை தான் வந்து சாம்பவி தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பெஷலான ஃபங்க்ஷன் தான் இந்த தேர் அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு உத் பங்குனி உத்திர திருவிழாலையும் காஞ்சிபுரம் ரொம்ப அழகாக இருக்க போது இந்த பிரம்மாண்டமான தேர் வந்து அங்கே இருக்கிற வீதிகளில் உலா வரப்போது. இங்கே கா காஞ்சிபுர நாதரான ஏகாம்பரேஸ்வரும் எலவல்லி அம்மையாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாருக்கும் அருள் பாலிப்பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.